இப்பொழுது இந்த இவ்வளவு பெருமையா நம்ம இருக்கிற இந்த மகாகவி பாரதி தமிழ்ச்சங்கம் ஏன் இந்த குடியிருப்புல ஆரம்பிக்கணும் அப்படின்னு என்ன திடீர்னு உங்களுக்கு தோணுது?
இது இந்த குடியிருப்புக்கு நாம் வந்தபொழுது பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள், பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குடியிருப்பு இது. இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு அதிகமாக இங்கே இருக்கிறார்கள். நான் இங்கே வந்த பிறகு கவனித்த ஒரு மிக முக்கியமான விஷயம், அநேகமாக யாருமே தமிழில் உரையாடுவதில்லை என்பதை கவனித்தோம். குறிப்பாக குழந்தைகள் மத்தியிலே தமிழ் என்பது தெரியுமா என்று தெரியக்கூடிய அளவிலே கூட தான் இங்கே நிலைமை இருந்தது. இதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்த பொழுது சில விஷயங்களை வந்து தொடர்ந்து நான் எழுதி வந்திருந்தேன். அந்த எழுத்துக்களை பார்த்த ஜெகநாதன் என்பவர் நம்மளுடைய குடியிருப்பினுடைய ஒரு மூத்த குடியிருப்பு வாசி, ஒரு மிக நல்ல மனிதர். அவருக்கு ஒரு தமிழ்ச்சங்கம் துவங்கினால் என்ன என்ற ஒரு ஆர்வம் வந்தது. இதற்கு உதவிகரமாக எப்பவுமே நல்ல விஷயங்களை யோசிக்கும் பொழுது பல நல்ல மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும் என்பது சொல்வார்கள் இல்லையா? அதை போல பன்முக கலைஞர், நாடக மேடை நடிகர், மேடை பாடகர் சாய்ராம் அவர்களுடைய தொடர்பு நமக்கு கிடைத்தது. அவரும் கரங்களை இணைக்க நாங்கள் மூவரும் சேர்ந்து குறுநகை தமிழ் என்கின்ற ஒரு புலனக்குழுவை துவங்கினோம். அது துவக்கப்பட்ட ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஒரு இரண்டு மாத கால அவகாசத்திலேயே ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சித்திரை திருநாள், நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு அன்று ஒரு அறிமுக கூட்டத்தை நடத்தினோம். அதில் இருபத்தைந்து பேர் கலந்து கொண்டார்கள். அதில் எடுத்த முடிவின் அடிப்படையில் தான் நம்முடைய தமிழ்ச்சங்கம் என்பது உருவாகி இந்த மகாகவி பாரதி தமிழ்ச்சங்கம் உருவானதற்கான வித்து அன்று அங்கு போடப்பட்டது. நம்முடைய முதல் துவக்க விழா பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதிலிருந்து துவங்கி இது நாள் வரையிலே பட்டிமன்றங்கள், கவியரங்கங்கள், மெல்லிசை பாடல்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டி, குழந்தைகளுக்கான குரல் ஒப்பித்தல், பேச்சரங்கம் போன்ற பல்வேறு விஷயங்களை நம்ம ரொம்ப திறம்பட செயல்பட செயல்படுத்தி வந்திருக்கிறோம். மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, வேறு எந்த சங்கத்திற்காவது அல்லது தமிழ் மன்றங்களுக்காவது இல்லாத ஒரு பெருமை நமக்கு இருக்கிறது என்று நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அநேகமாக நாம் நடத்திய கடந்த இரண்டு வருடங்களில் நடத்திய பல்வேறு மேடை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டவர்கள் யாருமே வெளியாட்கள் கிடையாது. எல்லாருமே நம்முடைய குடியிருப்பு வாசிகள் மட்டுமே.